Hi, welcome to our channel Sivadivya vlog. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இந்த குச்சி வச்சிருக்கு பார்த்தீங்களா, எதுக்குன்னு தெரியுமா? நான் வந்துட்டு இந்த காது ஹோல்ஸ் வந்து ஒரு 10-20 நாளாக வந்துட்டு அது போடாமே விட்டனால ரொம்ப இதாக இருக்குது, மூடிடுச்சு. கருவேப்பிலை குச்சி கேட்டேன், இல்லைன்னு சொன்னாங்க. சரி வேப்பந்தழை குச்சி பக்கத்துல இருந்து பிடுங்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லி என் பையன் பிடுங்கிட்டு வந்திருக்கு. குச்சியை பாருங்க, எத்தச்சோடு பிடுங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து நான் காதில் விட்டேன்னா அவ்வளோதான். அதனால் இன்னைக்கு வந்துட்டு இந்த ரிங்கு வந்து மாட்டணும். இந்த ஹோல்ஸ் வந்து பின்னாடி மறைஞ்ச மாதிரி இருக்கு. இந்த ஹோல்ஸை வந்து எப்படியாவது இதை குத்தி ரெடி பண்ணிட்டு நம்ம வந்துட்டு இந்த கம்மல் வந்து போட போறேன்.
நானும் வரட்டா?
ஏம்மா அந்த கத்து கத்துற?
சாரிம்மா.
வாங்க வீடியோ கிளப்பலாம். ஒரு அளவுக்கு எடுத்து ஹோல்ஸ் தெரியுதான்னு பாரு. இருக்கா? இருக்கான்னு தெரியல. குத்தி பார்ப்போம். உள்ள போச்சுன்னா கம்மல் போகும், இல்லைன்னா போகாது.
மம்மி திட்டிட்டு இருக்காங்க, நிறுத்து கம்முனு. உங்க அம்மா
இங்க வந்து போகுது, பட் ஆனா உள்ள போக மாட்டேங்குதே. விழுந்துருச்சு.
வா, நம்ம கேரம் போர்டு விளையாடலாம்.
வலிக்குது. மறுபடியும் காது தான் குத்தணுமோ? பேசாம பின்னூசி எடுத்து ஓட்டு போட்டுக்கலாம். ரத்தம் வரும்ல.
இத்தனோண்டு தானே எனக்கு வரும். ஒரு சொட்டு தானே வரும்.
அதனால போட்டுடலாங்கிறியா?
ஹோட்டல்லாம்
அப்ப எனக்கு வலிக்கும்ல, நான் அழுவேன்ல. ஹோல்ஸ் இருக்கு, லைட்டா இருக்கு, பட் ஆனா வர மாட்டேங்குது, வலிக்குது. என்ன ரொம்ப வலிக்குது. நான் சின்ன கண்ணாடி எடுத்து பார்க்கறேன். பேசாம அப்படியே போட்டுட்டு இருந்திருக்கணும். இப்ப விட்டனால இவ்வளோ வலி இருக்கு. ஆக்சுவலா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கு. நான் எந்த ஹோல்ஸ்ல கம்மல் இப்ப ரீசெண்டா போட்டுட்டு இருந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
இங்கதான் பக்கத்துல.
ஐயோ
வாடா, பக்கத்துல வாடா.
தெரியுதா உங்களுக்கு? மேலே ஒரு ஹோல்ஸு, கீழே ஒரு ஹோல்ஸ் இருக்கா? இதுல வந்துட்டு நான் வந்து ஒரு ஹோல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு ஒன்றில் மட்டும்தான் ரிங் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் எதில் போட்டுக்கிட்டு இருந்தேன் அதுவே எனக்கு மறந்து போச்சு. அச்சோ, இப்போ என்ன பண்றேன்? கீழேயும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆனா இதுவும் உள்ள விட்டா முன்னாடி போகுது. இப்போ நான் என்ன பண்ணேன்? ஏய், இதுல வந்துருச்சே. அப்ப நான் ஒரு பைத்தியக்காரி ஆகும் மொத்தம் கீழே இருக்கிற ஹோல்ஸ் தான் ஓப்பன்ல இருந்திருக்கு. அது தெரியாம நான் இந்த ஹோல்ஸ்ல போட்டு போட்டு இந்த ரிங்கை 2-3 தடவை போட்டு போட்டு அமுத்தி அமுத்தி பார்த்துட்டு ஐயோ போகவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி காது வலி எடுத்தது தான் மிச்சம். ஆனா அதுவுமே கொஞ்சம் தான், முன்னாடியும் ஃப்ரண்ட்லேயும் கொஞ்சம் போகுது, பேக்லேயும் கொஞ்சம் போகுது, உள்ள மட்டுமே தூண்டு ஏதோ அடைச்சிருக்கும் போல. அதுக்குமே போட்டா போயிரும்னு நினைக்கிறேன். ஆனா வேண்டாம், ஏன்னா அது ரொம்பவுமே ஒன் இயரே இருக்கும். நான் வந்து அதை வந்து யூஸ் பண்ணாம விட்டுட்டேன். இப்போ இது போயிருச்சு. இதோ ஃப்ரண்ட்டு பேக்கும் வந்துருச்சு. அப்போ இந்த ஹோல்ஸ் இல்லடா, இந்த ஹோல்ஸ்டா. இது தெரியாம எம்பிட்டு நாளா நான் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் வந்து ரிங் போட்டுக்கிட்டு இருந்தேன் காதில். அதை வந்து கொஞ்ச நாளாகவே நான் கழட்டி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்ட வீடியோவில் வந்துட்டு நீங்கள் மறுபடியும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க கமெண்ட் அதில். சரி மறுபடியும் போடுவோம். நோஸ் ரிங்குமே நான் வந்து வேறு டைப் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னதுக்கு அதுலேயுமே கமெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நீங்கள் போடுங்க சிஸ்டர், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப thank you. அப்போ இதுவுமே மேலெல்லாம் ட்ரை பண்ணுவேன், கீழே காதுதான் ட்ரை பண்ணுவோம். இது தெரியாம இம்புட்டு நேரமா அதை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தேன். எனக்கு வலி பொறுக்கவே முடியல. வலிச்சது தெரியுமா? அது காது வலிச்சு என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி நரம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். மறைஞ்ச ஓட்டையில கொண்டு போய் குத்திக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இது என்ன பின்னாடி போக மாட்டேங்குது. இதுவுமே வலிக்குது. இது ஈஸியா வந்துருச்சு, இதுதான் வலி எடுக்குது.
அப்பா அமுத்திட்டேன். அப்பா நல்ல வலி. பேக் சைடு வந்துச்சு. வெற்றி வெற்றி. இப்போ வந்து குத்திட்டோமா? ஓகே, இது வந்து குச்சி வந்துருச்சுன்னு தெரிஞ்சிச்சா? இப்போ வந்து கம்மலை வந்து இதில் மாட்டிடுவோம் நம்ம. நான் ரொம்ப நாளாகவே இதை வாங்கி வச்சும் கூட ரொம்ப நாள் ஆச்சு, போடவே இல்லை. நான் மறுபடியும் காதே குத்தணும் போல, மறைஞ்சிருச்சோ என்னமோ அப்படின்னு கூட பயந்துட்டேன். ஏன்னா நான் இதில் போய் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நம்ம அவ்வளோ பெரிய அறிவாளி, எதில் போட்டிருந்தோன்னு கூட நமக்கு மறந்து போச்சு. ஒருவேளை இப்பவே போட்டால் வலிக்குமோ? இல்லை போட்டுருவோமா? இப்பவே போடுறதுனால வலி இருக்குமோ? ஏன்னா வலிக்கு. ட்ரை பண்ணிடுவோமா? எனக்கு அதில் தெரியல, இருங்க. இதுல போக மாட்டேங்குது. காது குத்துனா வலிக்குள்ள, அந்த மாதிரி சுள்ளு சுள்ளுங்குது. ஐயோ, யாரும் இந்த மாதிரி விட்டு வைக்காதீங்க. ரொம்ப நாளெல்லாம் விட்டு வச்சு கம்மல் போட்டீங்கன்னா அவ்வளோதான் செத்தீங்க நீங்க. ஒரு மாசம் பக்கமே இருக்கும்னு நினைக்கிறேன் போடாம விட்டு. என்ன பிளட் எதுவும் வருதா? வலி மட்டும் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் பின்னாடி வரவே இல்லை. மாட்டிட்டேன். அப்பாடா, மாட்டிட்டேன். ஐ, அழகா இருக்கா? ரொம்ப நாள் கழிச்சு இந்த ரிங் போடுறேன், அழகா இருக்கு. இந்த காதுல இருக்க குச்சியும் எடுத்துட்டு, இது வந்து ரிங் இவ்வளோ பெருசா ஓப்பன் ஆகுது. ஆனா இந்த ரிங் அவ்வளோ பெருசா ஓப்பனே ஆகல. எனக்கு சரியான வலி வலி வலிக்குது. குச்சியை விட கம்மலோட தண்டு பெருசா இருக்கிறதுனால கொஞ்சம் வலிக்குது.
இது என்ன மாட்டல? கிளிப்பில் மாட்டுற சவுண்டு வரும், இது மட்டும் வர மாட்டேங்குது. சவுண்ட் வந்துருச்சு, சவுண்ட் வந்துருச்சு. எனக்கு இந்த ரிங் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ஹோல்ஸ்லையும் ஒரு சின்ன இயரிங்ஸ் ஏதாவது போடலாமா என்னங்கிறதையும் சொல்லுங்கள். போட்டால் அழகாக இருக்குமா அப்படிங்கிறத என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நிறைய பேர் வந்துட்டு நிறைய சேலஞ்சஸ் வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக நான் வந்து டைம்ஸ் கிடைக்கும் போது உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து அதை பண்ணிடுவேன் நான் சொல்ல வரேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நான் இனிமேல் வீடியோஸ்க்கு பண்ண சொல்லி பண்ணவே இல்லைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் பண்ணலை அப்படின்னா அதான் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே வர்ற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இப்போ ஒர்க் போய்கிட்டு இருக்கிறனால வெளியில் அதிகமாக போயிடுறோம், நம்ம வீட்டில் இருக்கிறது இல்லை. அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்குங்க. நான் வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சேலஞ்சும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நான் வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். அதனால் நீங்கள் என்னென்ன சேலஞ்செல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு எஃபெக்ட் போட்டு நான் வந்து சேலஞ்சை வந்து கம்ப்ளீட் பண்ணுறேன். இந்த இயரிங்ஸ் நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.